அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பணத்தை நாம் ஈர்ப்பதற்கு நம் வீடுகளில் நாம் பின்பற்ற வேண்டிய சின்ன சின்ன எளிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பணத்தோட முக்கியத்துவத்தை நான் பல பதிவுகளில் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதனால் திரும்பவும் அதை பற்றி பேச வேண்டாம். பணத்தை நம் வசம் ஈர்க்கவும் அதை நம்மிடமே நிரந்தரமாக தங்க வைப்பதற்கும் வீண் விரய செலவுகள் ஆகாமல் தடுப்பதற்கும் சுப செலவுகளுக்கு அதை செலவு செய்வதற்கும் எப்பொழுதும் பணம் நம்ம கைகளில் புழங்கிட்டே இருக்கணும். அதற்கு நம்மால் முடிந்த சின்ன சின்ன விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நான் ஒரு பதிவாக இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதனால் பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நான் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். அதில் உங்களுக்கு எது செட் ஆகுமோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஆனால் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள் தான். அதனால் நீங்கள் பாருங்கள், உங்கள் உள் மனதுக்கு என்ன தோணுதோ இதை நம்ம ஃபாலோ பண்ணலான்னு உங்களுக்கு சில விஷயங்கள் தோணும் இல்லையா, அதை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாங்க. முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிகப்பு நிறமோ பச்சை நிறமோ மஞ்சள் நிறமோ ஒரு சின்ன சதுரமான ஒரு துணியை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் 3 பூண்டு பற்களை நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை 3 எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் 3 கிராம்பு. இதை வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இதை ஒரு முடிச்சு மாதிரி நீங்கள் கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த முடிச்சியை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், இல்லை ஜென்ஸாக இருந்தால் உங்களுடைய வேலெட்டில் இதை நீங்கள் வச்சுக்கணும். இப்படி நீங்கள் இதை வைக்கும் பொழுது உங்கள் பர்ஸில் இருக்கக்கூடிய பணம் அல்லது நம்ம சொல்லுவோம் இல்லையா டெபிட் கார்டு, நம்ம கிரெடிட் கார்டு, ஏன்னா இப்போ நிறைய கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் தான் நடக்குது. அப்படி இந்த பொருளை நம்ம வைக்கும் பொழுது எந்த விதமான விரய செலவுகள் ஆகாமல் இந்த பொருள் பார்த்துக்கும். அப்படி நீங்கள் செலவு பண்ணாலும் நீங்கள் செலவு பண்ண பணம் மீண்டும் உங்களிடம் சேருவதற்கான ஒரு சூழலை இது உருவாக்கும். நிறைய பேர் யோசிக்கலாம், கிராம்பு தன ஆகர்ஷண பொருள், பூண்டு எப்படி நீங்கள் இதில் சேர்க்குறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். பூண்டு தோல் நம்ம சாம்பிராணியில் நீங்கள் போட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம சேனல் பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா பூண்டு தோலுக்கு தீயவற்றை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதை மாதிரி பழங்காலத்துலலாம் இந்த பில்லி சூனியம் இதை மாதிரியான விஷயங்கள், கெட்ட சக்திகள், துர்சக்திகள் எதுவும் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்போ மாவிலை தோரணம் கட்டுற மாதிரி பூண்டால் தோரணம் கட்டி அவங்களுடைய நிலைவாசல்ல தொங்க விடுவாங்க. ஏன்னா பூண்டை பார்த்தாலே அந்த தீய சக்திகள், துஷ்ட சக்திகள் எதுவுமே அது கிட்டக்க நெருங்காது. அதே போலவே தான் இந்த பூண்டில் நம்ம 3 பல் எடுத்து இப்படி நம்ம கட்டி இதை மூட்டையாக வைக்கும் பொழுது எந்தவித எதிர்மறை ஆற்றலும் அது வச்சிருக்கிற இடத்துல வந்து வராது. ஸோ இந்த கிராம்பு அப்படிங்கிறது நமக்கு தன ஆகர்ஷணத்தை கொடுக்கும். இதை வந்து நம்ம எத்தனை மாதத்திற்கு ஒரு முறை மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 6 months once இந்த பொருளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் 3 பூண்டு 3 கிராம்பு இதை மாதிரி வச்சு இந்த துணியை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப உங்கள் பர்ஸில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதற்கு குறிப்பிட்ட நாள் நேரம்லாம் கிடையாது. நீங்கள் என்னைக்கு வேணாலும் உங்களுடைய பர்ஸில் இதை வந்து வச்சுக்கலாம். இரண்டாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வீண் விரைய செலவுகள் நிறைய ஆகிட்டே இருக்குது. நம்ம நினச்ச மாதிரி பணத்தை சேமிக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த வழிபாட்டை, இந்த எளிய வழிமுறையை நீங்கள் பின்பற்றலாம். இதை மாதிரி ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லை பெரிய அகல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமை வந்து 10:30 12 ராகு காலம் இல்லையா? ஸோ 10:30 மணிக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இதை நீங்கள் செய்யலாங்க. இதில் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு கொஞ்சமாக இந்த தனியா, அதாவது கொத்தமல்லி விதைகள்னு சொல்லுவோம் இல்லையா, தனியா, இதை வந்து நம்ம இந்த தண்ணியில் போட்டுடுங்க. இந்த தனியா வந்து சமையலுக்கு மட்டும் சுவை கூட்டுவது இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறதுல இது பெரிய பங்கு வகிக்குது. நம்ம கொத்தமல்லி தழையை கூட நம்ம வந்து இதை மாதிரி போட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே முறையில் நம்ம இந்த விதைகளை நம்ம இன்னைக்கு போட போகிறோம். இதில் வந்து ஏதாவது ஒரு சில்லற நாணயம், 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒன்று போட்டு இதை வந்து உங்களுடைய வீட்டு ஹால் இருக்குது இல்லையா, அந்த லிவிங் ரூம் ஏரியான்னு சொல்லுவோம்ல, அதில் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட் ஈசானிய மூலையில் இதை நீங்கள் வச்சிடுங்க. ஒரு 1 வீக் பொறுத்து அடுத்த வெள்ளிக்கிழமை காலையில் இந்த காசை எடுத்து உங்களுடைய லாக்கரில் நீங்கள் வைங்க. கொஞ்சம் சன்லைட்டு அதை மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு முளைக்க ஆரம்பிக்கும். இந்த விதைகள்லேருந்து முளைச்சி சின்ன சின்ன கொத்தமல்லி செடி வந்து முளைக்க ஆரம்பிக்கும். அப்படி அது முளைச்சதுன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த நாணயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் உங்களுடைய பீரோ லாக்கர்லேயோ அல்லது வேறு எங்கே நீங்கள் நகையெல்லாம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த நாணயத்தை வச்சிங்கன்னா நல்ல ஒரு பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. இதுவும் வந்து ரொம்ப எளிமையானது. ஆனால் சின்ன குழந்தைகள்லாம் இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் மேலே கூட எடுத்து நீங்கள் வைக்கலாம். இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள்.
அடுத்த முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மாதுளம்பழம் சாப்பிட்றதுக்கு வாங்குவோம். உள்ளர இருக்கக்கூடிய முத்துக்களை எடுத்து நம்ம சாப்பிட்டு அந்த தோலை எடுத்து நம்ம குப்பையில் தான் போடுவோம்.
அந்த தோல்களை நம்ம வந்து சேகரித்து அதை வெயிலில் காய வச்சு, இப்போ ஆரஞ்சு பழத்தோலெல்லாம் வந்து நிறைய பேர் ஃபேஸ் பேக்குக்கு அதை வெயிலில் காய வச்சு அதை வந்து பொடி பண்ணி பயன்படுத்துவாங்க. அதே போலவே நம்ம மாதுளம்பழ தோலையும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நம்ம மாதுளம் பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். தோல், இந்த மாதுளம் தோல் பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு முறை உங்கள் குளிக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் இதை கலந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே, குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று இதை நீங்கள் செய்யறது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதிரி இந்த பொடியை போட்டு நம்ம குளிப்பதன் மூலம் நமக்கு வந்து ஒரு தன ஆகர்ஷண நபராக நம்ம மாறிடுவோம். ஏன்னா அந்த மாதுளம் பழத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. நிறைய பேர் சுக்கிர தீபம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து நம்ம மாதுளங்குச்சியை தான் பயன்படுத்துவோம். இந்த மாதுளம் பழமும் மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பழம். ஸோ இந்த பொடியை நம்ம தினம்தோறுமே நீங்கள் குளிப்பதற்கு அந்த தண்ணீரில் இதை பயன்படுத்தலாம். ஆனால் வந்து இதை சேகரித்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய வேலை. ஸோ நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த பொடியை போட்டு குளிங்க. அதே போல் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த மாதுளம் பொடியை ஒரு சின்ன காட்டன் துணியில் கட்டி ஒரு மூட்டை மாதிரி கட்டி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா வந்து பணம் அந்த இடத்துல வந்து அப்படியே இருக்கும். ரொட்டேஷன் ஆனாலும் திரும்ப திரும்ப அங்கே வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கங்க. அடுத்து எளிமையான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் நீங்கள் தூங்கி எழுந்ததும் இந்த மஞ்சள் நிறத்தை பார்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பண ஈர்ப்பை அதிகப்படுத்தும். மஞ்சள் நிறம்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன துணியாவது பக்கத்தில் வச்சுக்கலாம், அல்லது வந்து ஒரு பேப்பர் வந்து எல்லோ கலர் பேப்பரை ஒரு சார்ட்டில் ஒட்டி அதை வந்து பக்கத்துலேயே வச்சுக்கலாம். ஸோ that தூங்கி எழுந்ததும் உங்களுடைய கண்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நிறம் அப்படிங்கிறது இந்த மஞ்சள் நிறம். இந்த மஞ்சள் நிறத்தை பார்த்துட்டு நீங்கள் அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து மிகுந்த வெற்றியை தரக்கூடிய நாளாகவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பதிவில் சில எளிய விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இதில் உங்களுக்கு எது முடியுதோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.